lalgudi Sri மகா மாரியம்மன் கோவில் அறுபத்தி ஓராம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்று காளைகள் அடக்கி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் லால்குடி கீழ வீதியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் வழக்கம். இந்நிலையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அறுபத்தி ஓராம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி இங்கு நடைபெற்று வருகிறது. முன்னதாக மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசலில் அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசலில் அனுமதிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போட்டியை லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உறுதிமொழி வாசித்த பின்னர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், மதுரை, திண்டுக்கல், அரியலூர், புதுக்கோட்டை, சேலம் உள்ளிட்ட பகுதியில் இருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். முதலில் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. பின்னர் போட்டி ஜல்லிக்கட்டு காளைகள் வாடிவாசலை கடந்து சென்றபோது ஜல்லிக்கட்டு வீரர்கள் காளைகளை அடக்கி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை அடக்கும் வீரர்களுக்கும் பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கி வருகின்றனர். லால்குடி சரகா காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தினேஷ்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
எல் அபிஷேகபுரம் கிராமத்தில் இன்று தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் செய்ய மாட்டோம் என்றும்
ஏழு அரசு கிராமத்தில் இன்று ஜல்லிக்கட்டை கொண்டாடி எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்று வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம் சார். ஒரு
துவங்கி வைக்கிறார்கள்.
Super super
விரட்டி விடுங்க, கொஞ்சம் இறங்குங்க.
தம்பி, டேய் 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 வீரர்களே எச்சரிக்கை தம்பி, விட்டுறாங்க அருமை பிடி நண்பா, அருமை விட்டுறாங்க.
இங்க பாரு, மாடு இதோட உள்ள ஆளை விரட்டி விடணும்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு பாப்பா.
அப்படியே மாடு விடாதீங்கப்பா, நிப்பாட்டுங்க. கொஞ்சம் மாடை நிப்பாட்ட சொல்லு.
நல்லிமங்கலம் அர்ஜுன் மாடு.
கரங்க கரங்க.
சார் ஏய் ஏய் இந்த ஆறா மஞ்சள் சட்டை. ஆஹா, அவன் தானே இவன். ஏன்னா மஞ்சள் சட்டை முதல்ல வெளியேத்துங்க. மஞ்சள் சட்டை வெளியே காலையில இருந்தே சரியில்லை சார்.
காலை இழுத்துட்டு போங்க.
சார்
அவன் போகல, இப்ப நிப்பாட்டு.
நான் அப்பவே மாட்டை பிடிச்சி நிற்கும் போது நினைச்சேன்
அவனை வெளியே விடுங்க, அவனை வெளியே விடுங்க, அவனை வெளியே விடுங்க.
சார், அவனை வெளியேற்றுங்க சார். அந்த அந்த மஞ்சள் சட்டை தம்பி இங்கிட்டு வாங்க தம்பி.
மாடை மாடை திறக்காதீங்க,
தம்பி மஞ்சள் கலர் சிக்கிட்டான், அப்படியே வெளியே வா.
மாடை திறக்காதீங்க.
மாடு அவகாணிப்பா, அதிகாரி உத்தரவு.
அவனை கூப்பிடுறா.
இளையாற்றுமங்கலம் டீக்கடை சிவா வளர்ப்பு மழையா. ஆளுடா ஆளுடா விடுறா தம்பி. அருமை. ஒண்ணு விடுறாங்க, ஒரு சுத்தி சுத்திருச்சு விடுறாங்க நண்பா. ரெண்டு விடுறாங்க நண்பா. அருமை அருமை அருமை. தோரணத்தை தாண்டிடுச்சு. மாடு பிடி மாடு.
கை உள்ளே கொடூரமாதியா கொடூரமாதியா தொட்டப்பா தொட்டப்பா கை கை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை விட்டுறா தம்பி. ஆறுமை ஒண்ணு ஒண்ணு விட்டுறாங்க. ஆறுமை ரெண்டு ரெண்டு சுத்தி சுத்திருச்சு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. பொக்கரக்குடி தினேஷ் மாடு தமிழ்நாடு காவல்துறை. தம்பி தம்பி காவல்துறை மாடுப்பா, சட்டப்படி குத்தி விடா போட்டா பெயிலே கிடையாது தம்பி. தம்பி காவல்துறை மாடு. இந்த பேச்சு கடைசி மாடுப்பா. தளபதி காத்தாப்புல மாடியா. கை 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 நொறுக்குடா நொறுக்குடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super. காத்தாப்புலன்னு சொன்னாலே அந்த ரோசா பையன் ஞாபகம் தான் வருது எனக்கு. ஆறுடா ஆறுமடா கோசா ஆறுமை ஆறுமை. விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. ஆறுமை அருமை மாடு பிடி மாடு. விட்டுறாங்க தம்பி. ஆறுமை அருமை அருமை. மாடு பிடி மாடு. சூப்பர் பிடி வர சிங்கக்குடி வர தம்பி. மாடு பாருங்க தம்பி. ஆறுமடா ஆறுமடா. Super super. எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு நாயகி அபிஷேக கங்கா அவர்கள் காலை. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஏய் அடே ஓடி போயிரு டிக்கா ஆச்சா பாத்தியா தப்பிச்சத கெட்டிக்காரங்க ஓட்டத்தை பாரு. மாடு வெற்றி பெற்றது. வீரம் வினோத்தோடும் ரொக்க பரிச்சான். அருமடா டை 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 நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. தம்பி வெள்ளிக்காசு வைப்பான். மாடு வெட்டி விடுறது. திருச்சி ஒட்ட தம்பி கெட்ட தம்பி ஓடிடுறான். மாடு வெட்டி விடுறது. சந்தோஷத்தை பாத்தியா? மாடு வெட்டி விடுறது. தக்காளி சிவானன் மாடு அபிஷேகபுரம் திருச்செம்பூண்டி தர்மராஜ் மாடு. ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. மாடு புடி மாடு. தம்பி சொல்ற கேட்டுக்கு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சுத்தினா மூணு சுத்து ஓடி சிக்கி விடக்கூடாது. ஆர்டிஓ சார் பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு ஆள் பிடிக்கணும்பா. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து. பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா, யாருக்கும் பிரைஸ். தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக தலைவர் ஹரிகரன் சார்பாக ஒரு வெள்ளி காசு அந்த மாடு மாடு வெட்டி விடுறது. தம்பி மாடு கட்டு வாங்கிட்டு போங்க. அவன் போயிட்டு குடி மஞ்சள் சும்மாவா? லால்குடி சாத்தமங்கலம் வெங்கடேஷ் மாடு மாடு வெட்டி விடுறது. மாடு சிறுசா இருந்தாலும் ஆளுடா என்னடா அது? ரோசா.
லூசு பையனா மாடு ரிட்டர்ன் சொல்றமே கேட்கல. எதிர்மாறிய மாடு டேய் டேய் ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட போடுறா போடுறா. என் ஆத்தாரத்தை லால்குடியே நொறுக்குதியா, லால்குடியே நொறுக்குது. வீரர்களே தம்பி மகன் சங்கர் மாடு சூப்பரியா. மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு மாடு வெட்டி விடுறது. அழகுடா அழகுடா டை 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 சூப்பரா. ஏய் வேற நேருக்கு நேரம் நிக்கிற குடும்ப தம்பி எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது. ஆராய் சுப்பிரமணிய மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சரண் அவர்களின் மாசி பெரியண்ணா சாமி கோயில் மாடு. அழகுடா அழகுடா. மல்லிகை போச்சு இப்படி வந்திருக்குவாரு. அழகா மாடு வெட்டி விடுறது.
வெளியே போ.